கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நியாயாதிபதிகளின் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வார்த்தையில் எப்படி வாசிக்கிறோம்? கர்த்தருடைய தூதனானவர் இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரரோடு எல்லாரோடும் சொல்லுகையில் ஜனங்கள் உரத்த சத்தமிட்டு அழுதார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவங்களை அந்த தூதன் உணர்த்தின பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுதார்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனை நம்முடைய பாவங்களுக்காக அழுகிறோம் என்று நாம் நினைக்க வேண்டும். இங்கே பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை பலத்த கை கையினால் கர்த்தர் விடுவித்து வனாந்தர வழியாக நடத்தி கொண்டு வந்தார். பல ராஜாக்களும் அவர்களுக்கு எதிராக நின்றார்கள். எல்லாரையும் கர்த்தர் தாமே முன்ன நின்று யுத்தம் நடத்தி, இவர்கள் யுத்தம் செய்யவில்லை, கர்த்தரே அவர்களை தோற்கடித்து அவர்களை வழி நடத்தி கொண்டு வந்தார். ஆனால் அப்பொழுது கொண்டு வந்த பொழுது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ஒரு கட்டளை உண்டா இருந்தது. அவர் யுத்தத்தை நடப்பித்து இவர்கள் யுத்தம் செய்யவில்லை, அவர்கள் அப்படியே நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வேண்டி யுத்தம் செய்த ஆண்டவர், நன்மை செய்த ஆண்டவர் அவரிடத்து ஒரு காரியம் கேட்டுக்கொள்ளுகிறார். இந்த ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது மூன்றாவது வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் இந்த தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாமல் அவர்கள் பலிபீடங்களை இடித்து விட கடவீர்கள் என்றும் சொன்னேன். ஆனாலும் என் சொல்லை கேளாதே போனீர்கள். ஏன் இப்படி செய்தீர்கள்? ஆகையால் நான் அவர்களை உங்கள் முகத்திற்கு முன்பாக துரத்துவதில்லை என்றேன். அவர்கள் உங்களை நெருக்குவார்கள், அவருடைய தேவர்கள் உங்களுக்கு கண்ணி ஆவார்கள் என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அவர் சொன்னார், இந்த இந்த ஜனங்களுக்கு பலிபீடங்களை அகற்றி அந்த அந்நிய ஆர தேவர்களை நீங்கள் ஆராதிக்கக்கூடாது, அவர்களோட உடன்படிக்கை பண்ணக்கூடாது, அவர்களோட இடைக்கலரக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லிட்டும் கேட்காம இந்த ஜாதிகளிலிருந்து இவர்கள் பெண் கொள்ளவும் பெண் கொடுக்கவும் அவர்களுடைய விக்கிரகங்களை ஆராதிக்கவும் அவர்களோடு கூட அவர்கள் சமபந்தி ஆசரிக்க எல்லாம் செய்தார்கள். ஆனால் இதெல்லாம் கர்த்தர் சமூகத்திலே அருவருப்பாக இருந்ததினால் ஆண்டவர் என்ன சொன்னார், அதனால் நான் அவர்களை உங்களுக்கு கண்ணியாக வைப்பேன் அப்படின்னு சொன்னால், கர்த்தர் யுத்தம் செய்யாவிட்டால் இவர்கள் என்ன செய்வார்கள்? தோற்று போவார்கள், அவர்களுக்கு ஒரு கண்ணியாய் மாறுவார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாட்களிலும் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே த கர்த்தர் குறை ஆசீர்வாதங்களை தந்துட்டு குறை கற்பனைகளையும் தருவார். அப்படி செய்யாத, இப்படி செய்யாத என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆனால் நாம் அதை வாசித்தும் பிரசங்கங்கள் கேட்டும் கண்டும் அறிந்தும் இருந்தாலும் சில சமயங்களிலே நம்மையும் அறியாமல் நாம் மீறி போய் பாவங்களில் இடப்படுகிறதுண்டு. ஆனால் அதே மாதிரி பாவங்களில் நாம் விழுந்து போகும் பொழுது பிதாவானவர் அதை ஒருபோதும் நம் அதை மன்னிக்கவே மாட்டார். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தேவையான அந்த ஒரு பாவ ஒரு சிக்ஷை அவர் கொடுக்கிறார். அதே போல தான் இவர்கள் சொன்னார், அவர்கள் கண்ணியாய் மாவார்கள். இப்போ இந்த ஒரு வார்த்தை கேட்டபோது தேவன் நம்மோடு கூட வரமாட்டார், நமக்காக யுத்தம் பண்ண மாட்டார் என்று அறிந்து ஜனங்கள் சத்தமிட்டு அழுது அழுதார்கள் என்றும், அதுக்கு தாழ வாசிக்கும் பொழுது அவர்கள் பலிபீடங்கள் கட்டினார்கள் என்று எல்லாம் காணப்படுகிறது. அருமையான தேவன், நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனுக்கு பிரியமா இல்லாத சில வழிகளில் கூட யாத்திரை செய்கிறோம் என்று கண்டால் நாம் நம்மைத்தானே கர்த்தருக்கு அர்ப்பணித்து கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து ஆண்டவரிடத்திலிருந்து இரக்கத்தை பெற கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே இப்போ எங்களுக்கு பலவிதமான வாழ்க்கையில் வந்த போராட்டங்களை எல்லாம் நீர் மாற்றி ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே பலவிதமான அற்புதங்களை செய்திருக்கிறீர்கள். ஆனாலும் ஆண்டவரே பல பொழுதும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் உமக்கு விரோதமாக ஆண்டவரே இப்போ பாவம் செய்கிறோம். துணிகரமாகவும் ஆண்டவரே இப்போ தெரிந்தும் தெரியாமலும் செய்து வருகிற ஒவ்வொரு பாவங்களை எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய பாவங்கள் எங்களுக்கு சாபமாக கண்ணியாகி மாறாதிருக்கபடியாய் ஆண்டவரே நாங்கள் அழுகையோடும் புலம்பலோடும் உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து ஆண்டவருடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும்படியாய் எங்களை ஒவ்வொருவரையும் கரம் பிடிக்கும் ஆண்டவரே. எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை விட்டு ஆண்டவர் இப்போ மன சோர்வுகள் அசதிகள் விட்டு தேவனுக்கென்று ஆண்டவரே வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.